அனைவருக்கும் வணக்கம். தனிமனிதனின் ஆன்மீக விழிப்புணர்வை பொறுத்தே பாரத நாட்டின் கதிமோட்சம் இருக்கிறது என்று சுவாமி விவேகானந்தர் மொழிந்தார். ஒழுக்கம் தவறாது வாழக்கூடிய தேசம் என்றால் அது பரதகண்டம் என்று புராணங்கள் சிலாகித்துச் சொல்கின்றன. ஆனால் அந்த புராணங்கள் உருவாகிய காலங்களிலும் கூட ஒழுக்க நெறி பிறழ்ந்து வாழ்ந்தவர்களை பற்றிய வாழ்க்கை குறிப்புகளும் காணப்படுகின்றன. ஆனால் அவை மிகவும் கண்டிக்கத்தக்கதான வெகு சில விரல் விட்டு எண்ணக்கூடிய குற்றம் கொண்ட மனிதர்களை பற்றியதாகவே இருக்கிறது. பெரும்பாலான மக்கள் ஒழுக்க நெறி சார்ந்தே வாழ்ந்திருந்தார்கள். அறம் இது முழுவதுமாக கடைபிடிக்கப்பட்டது. அறம் நீங்கினால் அது மரம் என்று சொல்லி அறம் பிறழ்ந்து வாழ்ந்தவர்களுக்கு கடிய தண்டனைகளையும் கொடுக்கப்பட்டது. அன்றைய நாளிலே வாழ்ந்திருந்த நம்முடைய முன்னோர் தங்கள் சமுதாயம் கட்டுக்கோப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக தங்களுக்குள்ளாகவே உரையாடி விதிமுறைகளை வகுத்துக் கொடுத்தார்கள். ஒழுக்கம் சார்ந்து வாழ வேண்டும் என்று கற்பித்தார்கள். ஒழுக்கம் தவறி நடந்தவர்களை அன்றைய நம்முடைய முன்னோர்கள் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கக்கூடிய காரியத்தையும் செய்தார்கள். மேலோட்டமாக பார்க்கும்போது இது கொடுமை, ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பதெல்லாம் தவறு என்றெல்லாம் கூட சொல்லப்பட்டது. ஆனால் இப்படி தவறு செய்யக்கூடிய சிலருக்கு தண்டனை விதிப்பதன் மூலமாக மற்றவர்கள் அந்த தவறை செய்துவிடாதபடியாக ஒழுக்கத்தை நிலைநாட்ட முடியும் என்று நம்முடைய முன்னோர்கள் கருதினார்கள். அது காரணமாகவே குற்றச்சம்பவங்கள் மிகவும் குறைவாக அன்றைய நாளிலே இருந்தன. இனக்குழுக்களாக பிரிந்து வாழ்ந்த மனிதர்களும் கூட தங்களுக்குள்ளே இணக்கமாகவே வாழ்ந்திருந்தார்கள். சாதிய கட்டமைப்புகள் இருந்தாலும் கூட அந்தந்த கட்டமைப்புக்குள்ளே அவரவர் தத்தமது நிலை மீறாமல் வாழ்ந்து வந்தார்கள். எங்கும் ஒழுக்கம் என்பது இருந்தது. தனித்தனியாக இருந்த இனக்குழுக்கள் எல்லாம் ஓரளவுக்கு ஒற்றுமையோடே வாழ்ந்து வந்தார்கள்.
மன்னர்கள் ஆட்சி செய்யக்கூடிய காலங்களிலும் கூட அவரவருடைய தேசத்திலே வாழ்ந்தவர்கள் நிம்மதியான வாழ்க்கையைத்தான் வாழ்ந்திருந்தார்கள். கொடுங்கோன்மை செலுத்திய மன்னர்கள் கொடுமையாக தண்டிக்கப்பட்டதை பற்றியும் கூட நாம் சரித்திரத்தின் பக்கங்களிலே பார்க்க முடிகிறது. மனிதர்கள் எந்த அளவிற்கு ஒழுக்கம் தவறி போகிறார்களோ அந்த அளவிற்கு சமூக அமைப்பு என்பது குலைந்து போகும் என்பதை நம்முடைய முன்னோர்கள் புரிந்திருந்தார்கள். எனவே நம்முடைய முன்னோர்கள் ஆலோசித்து சிந்தித்து உருவாக்கி கொடுத்த ஒழுக்க விதிமுறைகளை மீறி நடப்பது தகாது என்பது இன்றைய இளைய சமுதாயத்திற்கு புரிவதில்லை. சட்டங்கள் என்று சொன்னால் அவற்றை மீறுவதுதான் தனது உரிமை என்றும் பலர் கருதி வருகிறார்கள். எத்தனைதான் சட்டங்களை உருவாக்கினாலும் கூட அந்த சட்டங்களை கடைபிடிக்கக்கூடிய மனப்பக்குவம் என்பது மனிதர்களுடைய குடும்ப அமைப்பிலேதான் உருவாக வேண்டும் என்று புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அன்றைய நாளிலே வீடுகள், குடும்பங்கள் மிகப்பெரிய கூட்டு குடும்பங்களாகவே இருந்தன. பாட்டன் பாட்டி, தாத்தா பாட்டி, தந்தை மகன், மகள் மருமகள் என்று ஒரு கூட்டமாகவே ஒவ்வொரு குடும்பமும் வாழ்ந்திருந்தார்கள். அந்த குடும்பங்களிலே ஒவ்வொரு சின்ன சின்ன நிகழ்ச்சிகள் நடக்கும் போதும் ஏதோ திருவிழா போல அந்த வீடுகள் காணப்படும். குடும்ப உறவுகளெல்லாம் ஒன்றாக சேர்ந்திருந்து அந்த குடும்பத்தின் நல்ல நிகழ்ச்சிகளை நடத்துவார்கள். துக்கம் வந்துற்ற போதும் உறவினர்கள் பந்துக்கள் எல்லாம் கூடி வந்திருந்து ஒருவருக்கொருவர் ஆறுதலாக இருந்து ஒருவருக்கொருவர் தேறுதலை கொடுத்து கொண்டிருந்தார்கள். அந்த நாட்களிலே இது போன்ற நிகழ்ச்சிகளை பார்க்கும் போது மிகவும் ஆனந்தமாக இருக்கும். நாங்கள் வசித்திருக்கும் கிராம பகுதியிலே ஒரு ஊரிலே ஏதாவது ஒரு துக்க சம்பவம் நிகழ்ந்துவிட்டால் மற்ற பகுதிகளிலே இருக்கக்கூடிய எல்லோரும் தங்களுடைய வேலைகளை அன்றைக்கு நிறுத்திவிட்டு ஒட்டுமொத்தமாக ஒரு ஊராகவே இணைந்திருந்து அந்த குடும்பத்தினுடைய துக்க நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று அது மலிந்து போய்விட்டது. இந்த கட்டுக்கோப்பு என்பது குலைந்து விட்டது. இவற்றையெல்லாம் பார்க்கும்போது மனிதன் விஞ்ஞான ரீதியாக வளர்ந்து ஏதேதோ உயரங்களை எட்டி பிடித்திருப்பதாக சொல்லிக் கொண்டிருந்தாலும் கூட குடும்ப அமைப்பிலே அவன் தோற்றுவிட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். இதற்கெல்லாம் காரணம் உலகமயமாக்கல் என்கிற தவறான கொள்கைதான். அன்றைய காலத்திலே நம்முடைய தேசத்திலே இருந்து வணிகம் செய்வதற்காக பல்வேறு தேசங்களுக்கு சென்றவர்கள் நம்முடைய உன்னதமான கலாச்சாரத்தை அங்கே கற்றுக் கொடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு கல்வி கற்கும் பாவனையிலே வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடியவர்கள் அங்கிருந்து கீழ்மையான கலாச்சாரங்களை கற்றுக்கொண்டு வந்து நம்முடைய தேசத்தை நாசம் செய்து விட்டார்கள் என்பதை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டியிருக்கிறது.
ஒழுக்கம் சமூக கட்டமைப்பு குலைந்துவிட்டால் அங்கே நிச்சயமாக நல்ல நெறி என்பது தழைத்து வாழாது என்பதை அறிய வேண்டியிருக்கிறது. எல்லா காலங்களிலுமே ஒழுக்கத்தை நிலைநாட்டுவதற்கு நம்முடைய முன்னோர்கள் பற்பல முயற்சிகளை எடுத்து வந்தார்கள். இது காரணமாகவே நன்னெறி, நல்வழி, மூதுரை, கொன்றைவேந்தன், ஆத்திச்சூடி, விவேக சிந்தாமணி போன்ற நூல்கள் உருவாக்கப்பட்டு அவற்றின் மூலமாக மனித குலத்திற்கு நன்னெறி போதிக்கப்பட்டது. இந்த நன்னெறி போதிக்கப்பட்டு அதை இளையவர்களும் பெரியவர்கள் சொற்படி கேட்டு நடந்த காரணத்தால் ஒழுக்கம் தழைத்திருந்தது. இன்று அது இல்லாமல் போய்விட்டது. இன்றைய கல்விக்கூடங்களிலே நீதி போதனை என்று சொல்லக்கூடிய வகுப்புகளை எடுத்து விட்டார்கள். அன்றைய நாளிலே நாங்கள் படிக்கும் காலத்திலே நீதி போதனை வகுப்புகள் என்று தனியாக இருந்தன. ஆனால் இன்றைக்கு நீதி போதனை வகுப்புகள் என்று கொடுத்தாலும் கூட பாடச்சுமை காரணமாக அந்த வகுப்பை எடுத்துக்கொண்டு தங்களுடைய பாடத்தை நடத்திக் கொள்வதற்காக கணித ஆசிரியர்கள், சரித்திர ஆசிரியர்கள், ஆங்கில ஆசிரியர்கள் அதை எடுத்துக்கொண்டு விடுவதையும் பார்க்க முடிகிறது. இங்கே மாணவர்கள் மாத்திரமல்லாது ஆசிரியர்களும் கூட ஒழுக்கம் தவறியவர்களாக மாறக்கூடிய சூழலை பார்க்க முடிகிறது. மது அறிந்துவிட்டு பள்ளிக்கு வந்த ஆசிரியரை பற்றியும், மது அறிந்துவிட்டு பள்ளிக்கு வந்து இளம் சிறுமிகளிடம் சில்மிஷம் செய்ததாக போக்சோ வழக்குகளிலே கைது செய்யப்பட்ட ஆசிரியர்களை பற்றியும் நாம் பார்க்க முடிகிறது. இளம் பிராயத்திலேயே மாணவர்கள் ஒருவருக்கொருவர் சாதிய சண்டை சச்சரவுகளில் ஈடுபட்டு கொலை குற்றங்களுக்கு ஆளாவதையும் கூட பார்க்க முடிகிறது. ஆணவ கொலைகளும் அதிகரித்தே காணப்படுகின்றன. இவை எல்லாமே கலியுகம் முடிந்துவிடக் கூடாதா, சீக்கிரம் இந்த உலகம் அழிந்துவிடக் கூடாதா என்று நன்னெறி பூண்டு வாழ்பவர்கள் ஏங்கும் நிலைக்கு தள்ளிவிட்டதை குறிக்கிறது. இங்கே இன்று இதை பேச வேண்டிய காரணம் சுற்றிலும் நாம் பார்க்கக்கூடிய விரும்பத்தகாத விளைவுகள்தான். இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் உணவு முறை. இந்த உணவு முறைதான் மிகப்பெரிய தவறுகளுக்கு காரணமாகிறது. நாம் சரித்திரத்திலே ஒரு விடயத்தை பார்த்திருக்கிறோம். விஸ்வாமித்திரன் என்கிற ஒரு மகா முனிவன் இருந்தான். அவன் இறைவனை நோக்கி கடுந்தவம் இயற்றினான். அவனுடைய தவம் வெற்றி பெற்றுவிட்டால் தன்னுடைய பதவிக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டு விடுமோ என்று அஞ்சிய தேவேந்திரன் பற்பல தேவலோக மாதர்களை அனுப்பி விஸ்வாமித்திரன் தவத்தை கலைக்க முயற்சி செய்தான்.
அவர்கள் என்னவெல்லாமோ செய்து பார்த்தும் விஸ்வாமித்திரனின் தவத்தை கலைக்க முடியவில்லை. அதன் பிறகு மதியூகியான மேனகை என்கிற தேவலோக மங்கையை அனுப்பி வைத்தான். அவளும் வந்து தன்னால் இயன்ற காரியங்களை எல்லாம் செய்து பார்த்தாள். விஸ்வாமித்திரன் தவம் கலைந்ததாக தெரியவில்லை. அதன் பிறகு அவள் ஒரு தந்திரம் செய்தாள். விஸ்வாமித்திரன் அமர்ந்து தவம் செய்து கொண்டிருந்த இடத்திலே ஏராளமான மரங்களின் இலைச்சருகுகள் காய்ந்து கீழே கொட்டி கிடந்தன. இலைகளை எல்லாம் சேகரித்து அவற்றிலே சிறிதளவு எண்ணெயை பூசி அதிலே காரமான மிளகாய் தூள் போன்றவற்றை தடவி அங்கே பரப்பி வைத்தான். காற்றடித்தது. அடித்த காற்றிலே பறந்து சென்ற மிளகாய் பொடி தூவப்பட்ட இலைகள் விஸ்வாமித்திரனின் உடலிலும் பட்டன. முகத்திலே, நாசியிலே, பல இடங்களிலே இந்த இலைகள் சென்று பட்டன. விஸ்வாமித்திரனுடைய சுவாசத்திற்குள்ளே இந்த மிளகாயின் நெடி, காரம் என்பது உள்ளே நுழைந்தது. இது காரணமாக விஸ்வாமித்திரனின் தவம் கலைந்தது. அரைகுறை ஆடையோடு மோகனாஸ்திரத்தை வீசியபடியாக மேனகை எதிரே நின்றிருந்தாள். விஸ்வாமித்திரன் காமவயப்பட்டான். அது காரணமாக விஸ்வாமித்திரன் மேனகைக்கு சகுந்தலை என்கிற மகள் பிறந்தாள். அதன் பிறகு அவர்கள் வாழ்க்கையிலே ஏராளமான பிரச்சனைகள் ஏற்பட்டன. இங்கே இந்த கதையை பற்றிய அவசியம் இல்லை. சொல்லப்பட்ட அடிப்படை கருத்து, ஒரு மனிதனுடைய காம எண்ணங்களை தூண்டுவதற்கு காரம், மிளகாய் காரம் போன்றவை காரணமாகின்றன என்பதுதான் அந்த கருத்து. இந்த காரத்தை உள்ளே சுவாசித்த காரணத்தால் தவம் கலைந்து மோகனாங்கியாக இருந்த மேனகை பார்த்து காமவயப்பட்டு தன் கருத்தெழுந்து போனான் விஸ்வாமித்திரன் என்று நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. சரி, இந்த காரம் காமத்தை மட்டும்தான் உண்டாக்குமா? இல்லை. இங்கே தனிப்பட்டு சொல்ல முடியாத ஒருவரை பற்றி சொல்ல வேண்டியிருக்கிறது. பெயரையோ அது சார்ந்த விளக்கங்களையோ சொல்ல இயலாது. தகவலை மட்டும் சொல்லுகிறேன். புதிதாக உருவாகிய ஒரு மதத்தை பரப்பி மற்றவர்களை அந்த மதத்திற்குள்ளே இழுப்பதற்காக ஒரு மத உருவாக்கியவர் முயற்சி செய்தார். அவருடைய வார்த்தைகளை எவரும் கேட்கவில்லை. அதற்காக அவர் ஒரு தந்திரம் செய்தார். ஒரு 40 பேரை மிருகங்களாக உணவுகளை கொடுத்து மாற்றினார். மது, மாமிசம், கொடிய வகையான உணவுகளை கொடுத்து மிருக குணம் கொண்டவர்களாக அவர்களை மாற்றினார். அப்படி மிருக குணமாக மாறிவிட்ட அந்த 40 பேரை வைத்துக் கொண்டு அதிகாரத்தை செலுத்தி மூர்க்கத்தனமாக மற்றவர்களை தாக்கி அவர்களை தன்னுடைய மதத்திற்கு வரவைத்தார் என்பதாக உலக சரித்திரம் சொல்லுகிறது. இப்படியும் நடந்திருக்கிறதா என்றால் ஆம், நடந்திருக்கிறது.
இங்கே நாம் சொல்ல வரக்கூடிய கருத்து, மூர்க்க குணங்கள் உருவாவதற்கு மது மற்றும் மாமிசம் காரணமாயிற்று என்பதுதான். அன்றைய நாளிலே விழாக்கள் நடைபெறும் போது ஏதோ சில வேளைகளிலே மாத்திரம் ஆடு கோழி ஆகியவை பலியிடப்பட்டு உணவுக்காக கொடுக்கப்பட்டன. மீதியான வேளைகளிலே எல்லாம் சிறுதானிய உணவுகளை, கம்பங்கூழ், கேப்பைக்கூழ், இப்படி உணவுகளைத்தான் உண்டு விவசாய பணிகளை பார்த்து வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு வாரம் 7 நாட்களும் ஒவ்வொரு நாளும் 2-3 வேளைகளுக்கும் கூட மாமிசம் என்பது உண்ணப்படுகிறது, மது என்பது அருந்தப்படுகிறது. அரசாட்சி செய்பவர்களின் தவறான கொள்கை காரணமாக அரசாங்கமே மது விற்கக்கூடிய காரியம் நடக்கிற காரணத்தால் இந்த மது அருந்துவது குற்றம் என்பது கூட இல்லாதாகிவிட்டது. முன்பு ஒரு காலத்திலே எங்கோ ஒரு இடத்திலே ஒரு மது விற்பனை அங்காடி இருக்கும். அந்த மது விற்பனை அங்காடியிலே மது வாங்கி குடிப்பவர்களுக்கு அவர்களுக்கென்று ஒரு சாட்சி பத்திரம் இருக்கும். ட்ரிங்கிங் லைசன்ஸ் என்று அன்றைக்கு சொல்லுவார்கள். மது குடிப்பதற்கான அனுமதி. அந்த அனுமதி சீட்டை வைத்துக் கொண்டுதான் மது அருந்த வேண்டும் என்கிற சூழலும் கூட அந்நாளிலே இருந்தது. ஆனால் இப்போது மது உணவை விட முக்கியமான ஒன்றாக இளைஞர்கள், ஏழைகள் மனதிலே பதிய வைக்கப்பட்டுவிட்டது. கடுமையான உடல் உழைப்பை பயன்படுத்தி தங்களுடைய ஜீவாதாரத்திற்காக போராடக்கூடிய எளிய மக்கள் இந்த மதுவை அருந்தி தாங்கள் சம்பாதித்த பணம் முழுவதையும் மதுவிலே தொலைத்துவிடக்கூடிய அவலத்தை பார்க்க முடிகிறது. மது உள்ளே சென்றவுடனே வீட்டிற்கு வந்து மனைவி மக்களுக்கு தேவையான எந்த ஒரு உதவியையும் செய்யாமல் அவர்களை அடித்து துன்புறுத்தக்கூடிய காரியங்களும் நடக்கிறது. விளைவு, மது அருந்திவிட்டு ஒழுக்கம் தவறி வாழக்கூடியவன் தன் மனையாளை விட்டு மற்றவன் மனையாளை கரம் பற்றக்கூடிய தவறான காரியத்தை செய்து விடுகிறான். இவன் செய்கிற கொடுமை தாழ மாட்டாது அவன் மனையாள் மற்றொருவனை மருவி கலவியிலே ஈடுபட்டு காசு பார்த்து தன் ஜீவாதாரத்தை பார்த்து கொள்ளும் அவலச்சூழல் ஏற்பட்டிருக்கிறது. குடும்பம் குலைந்து விட்டது. அடிப்படை ஒழுக்கம் தவறிவிட்டது. இன்று சர்வசாதாரணமாக கள்ள உறவுகள் மலிந்து கிடக்கின்றன. இவை போதாதென்று இளைஞர்கள் மத்தியிலே திரைப்படங்கள் மூலமாக காதல் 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 என்று மூர்க்கமான விடயங்கள் விதைக்கப்பட்டன.
அதற்கு அடுத்தபடியாக திரைப்படங்களிலே கொலைக்காட்சிகள், கொடூர குற்றங்களை செய்பவர்கள் எல்லாம் கதாநாயகர்களாக சித்தரிக்கப்பட்டு தொடர்ச்சியாக வெளியிடப்படக்கூடிய திரைப்படங்கள், இவையெல்லாம் சேர்ந்து சமுதாயத்தை முற்று முதலாக குட்டிச்சுவராக்கிவிட்டன என்பதுதான் உண்மை. இதன் காரணமாக இன்றைய இளைஞர்கள் மனதிலே ஒரு பெண்ணை நாம் காதலிக்க வேண்டும், அந்த பெண் ஒப்புக்கொள்ளாவிட்டால் அவள் கழுத்தை அறுத்து போட வேண்டும். அப்படி ஒருவேளை அவள் ஒப்புக்கொண்டு வந்துவிட்டால் அவளை மணந்த பிறகு நீ என்னோடு வந்தவள் இன்னும் எத்தனை பேருடன் போயிருப்பாய் என்று கேட்டு கொடுமை செய்ய வேண்டியது. அல்லது தன்னுடைய தோழர்களுக்கெல்லாம் தான் காதல் மனம் புரிந்து கொண்டு வந்த பெண்ணை விருந்தாக்குவது. இப்படியான குற்றங்களும் நடந்து கொண்டிருக்கின்றன. இவையெல்லாம் அன்றாடம் நாளிதழ்களிலே சஞ்சிகைகளிலே நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அவலங்கள் தான். இவை எல்லாவற்றுக்கும் காரணம் அடிப்படை ஒழுக்கம் தவறியது. அன்றைய நம்முடைய முன்னோர்கள் ஒழுக்க நெறி வாழ்ந்திருந்தால் நீ தெய்வமாக போற்றப்படுவாய் என்று நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். எப்படி பார்த்தாலும் சமுதாயம் ஒழுக்கமாக வாழ வேண்டும் என்பதற்காகவே பற்பல விதமான தெய்வங்களை உருவாக்கப்பட்டு வழிபாட்டு முறைகளை கொடுக்கப்பட்டன. என்ன உங்கள் நாட்டில் மட்டும் இத்தனை தெய்வங்களா என்று ஏளனம் செய்த மேலை நாட்டவர்களும் கூட இப்போது இங்கே வந்து ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா என்று பஜனை பாடிக்கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. அவர்கள் பரதகண்டத்தின் பழைய கலாச்சாரங்களை ஏற்க தயாராகி இருக்கிறார்கள். ஆனால் நம்மவர்கள் கீழ்மையான கலாச்சாரங்களுக்கு அடிமையாகி வீணாகி கொண்டிருக்கிறார்கள். நல்ல ஒழுக்க நெறி வாழ்ந்திருக்கக்கூடியவர்கள் நல்லவர்களாகவே வாழ்வார்கள். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வார் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்பது திருவள்ளுவர் வாக்கு. நீங்கள் ஒழுக்க நெறி சார்ந்து நல்லவர்களாக வாழ்ந்திருந்தால் இந்த உலகத்தவர்கள் உங்களை தெய்வமாகவே உயர்த்துவார்கள் என்பது அதற்கு பொருள். இங்கே உருவாகிய எண்ணற்ற சிறு தெய்வங்கள் எப்படி உருவாகியவை? இதை சொல்லிக் கொடுத்து இவர்களைப் போல வாழ்ந்திருந்தால் நீளும் தெய்வமாக மாறுவாய் என்று சொல்லிக் கொடுத்தார்கள். ஆலய வழிபாடுகளிலே ஒழுக்கத்தை போதித்தார்கள். ஹரிச்சந்திரன் உண்மையே பேசினான், அது காரணமாக அவன் இன்றளவும் போற்றப்படக்கூடியவனாக இருக்கிறான் என்று ஆசிரியர்கள் கற்பித்தார்கள். ஒரு ஆசிரியர் ஹரிச்சந்திரன் பற்றிய பாடத்தை நடத்திவிட்டு மாணவர்களிடம் கேள்வி கேட்டாராம். இந்த கதையை கேட்டவுடன் நீங்கள் என்ன புரிந்து கொண்டீர்கள் என்று. அதற்கு மாணவர்கள் பதில் சொன்னார்களாம், உண்மையை பேசினால் ஹரிச்சந்திரனைப் போல கஷ்டப்பட வேண்டும் என்பதை புரிந்து கொண்டோம் என்று சொன்னார்களாம். இந்த நிலைக்கு இப்போது ஆளாகி இருக்கிறோம். அருமை சகோதர சகோதரிகளே, இங்கே இந்த பதிவிலே இவற்றை பேசியதற்கு காரணம் சமூக நல்லிணக்கம் என்பது முற்று முதலாக அழிந்து கொண்டிருக்கிறது. நல் ஒழுக்கம் அழிந்தது இதற்கு காரணம். இதற்கெல்லாம் அடிப்படை உண்ணும் உணவு.
இவைதான் மிகப்பெரிய காரணமாக இருக்கின்றன. sidhavithya போன்ற யோகக்கலையை கற்றுக்கொள்வதற்கு அடிப்படை ஒழுக்கம் தேவை என்பதை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் கற்பித்தார்கள். ஆனால் இன்றைக்கு தங்களை அதிமேதாவிகளாக கருதி கொண்டிருக்கக்கூடிய சிலர் எந்த விதமான ஒழுக்கமும் கடைபிடிக்க வேண்டிய அவசியமில்லை, நாங்கள் சொல்லிக் கொடுக்கும் மூச்சு பயிற்சியை செய்தால் போதும், நீங்கள் ஞானியாகி விடுவீர்கள் என்று பணத்திற்காக செய்யக்கூடிய தவறான விளம்பரங்கள் காரணமாக ஒழுக்கத்தை போதிப்பதற்காக சுவாமி சிவானந்த பரமஹம்சர் போன்ற மகான்கள் எடுத்த முயற்சியும் கூட தொலைந்து விட்டதே என்ற வேதனையில்தான் இந்த பதிவை செய்ய வேண்டியிருக்கிறது. இறுதியாக நாம் சொல்வது பதிவின் தொடக்கத்திலே நாம் சொல்லிய கருத்துத்தான். தனி மனிதனின் ஆன்மீக விழிப்புணர்வை பொறுத்தே பாரதநாட்டின் கதிமோட்சம் இருக்கிறது. இது சுவாமி விவேகானந்தரின் வாக்கு. அதையே இங்கே மீண்டும் சொல்ல வேண்டியிருக்கிறது. தனி மனிதன் ஒழுக்கமாக இருந்தால் மாத்திரமே சமுதாயம் சீரடையும். தனி மனிதனை ஒழுக்கமாக மாற்றுவதற்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி மனிதர்களை யோக வழியிலே திருப்புவதுதான். சுவாமி சிவானந்த பரமஹம்சர் போன்ற ஞானிகளால் கற்பிக்கப்பட்ட யோக ஞான கலைகளை கற்பதும் அவற்றை முழுவதுமாக கடைபிடிப்பதும் இவைதான் இனிவரும் காலத்திலே மனிதர்கள் நிம்மதியாக வாழ வழிவகுக்கும். பொறுமையாக காத்திருந்து இது நடக்குமா என்பதை பார்க்க வேண்டியிருக்கிறது. நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.